ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் இன்றைக்கி உங்ககிட்ட எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, தென்காசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பற்றி தாங்க. சிவன் ஆலயம் சொன்னாலே பிரசித்தி பெற்றதாக தான் இருக்கும். அதுலேயும் இந்த ஆலயத்தை பற்றி சொல்லவே வேண்டாம், பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த காசி விஸ்வநாதர் டெம்பிள் வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பராக்கிரம மன்னன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் காசிக்கு சென்று விஸ்வநாதரை வழிபட முடியாத தென்பகுதி மக்களுக்கு காசியில் இருக்கிறது போன்றே விஸ்வநாதரை இங்கேயும் வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தென்பகுதி மக்கள் ஈஸியாக வழிபடணும் அப்படின்னு காசி விஸ்வநாதரை அப்படியே இங்கேயும் வடிவமைத்தார் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய வரலாறுங்க. தென்பகுதியிலிருந்து காசிக்கு சென்று சிவனை வழிபட நினைக்கும் பக்தர்கள் நடைபாதையாக சென்றுட்டு இருந்தாங்க. அதில் பாதி பேர் இறந்து போகிறதாகவும் நோய்வாய்ப்படுவதாகவும் அறிந்த சிவபெருமான் இந்த பராக்கிரம மன்னன் கனவில் தோன்றி சிவன் ஆலயம் ஒன்றை எழுப்ப கட்டளையிட்டுள்ளார். அதன்படி சிவபெருமான் நான் இருக்கும் இடத்தை உனக்கு எறும்புகள் சாரையாக சென்று அங்கு உணர்த்தும் என்று கூற, அங்கு இருந்த சிவலிங்கத்தையும் நந்தியையும் பார்த்து அதில் பராக்கிரம மன்னன் எழுப்பிய கோயில்தான் தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிலைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகாக இருந்ததுங்க. அது சிவனோட திருவிளையாடல்களை நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றது மாதிரி இருந்தது. ஒவ்வொரு சிலையையும் கல்லால் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக செதுக்கி வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சிவனோட திருவிளையாடல்களை நம்ம இது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னா, எங்கள் காலேஜ்லேருந்து ஒரு நாள் ட்ரிப்பு பாபநாசம், தென்காசி, குற்றாலம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வழியில தான் தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படி சொல்லி இந்த கோயிலுக்கு வந்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கடைசியாக டூரோடு சேர்ந்து சிவனையும் தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோயிலோட பின்பகுதிங்க. கோயில் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால பின்பகுதி முன்பகுதி அவ்வளோத்தையும் சுற்றி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் ரொம்ப பெரியதாகவும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாரும் கோயிலை சுற்றி பார்த்தது மட்டும் இல்லாமல் தேவையான ஃபோட்டோஸ், செல்ஃபிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தோம். வடக்கில் காசி திருத்தலம், தெற்கில் காசி விஸ்வநாதர் ஆலயம் என்பதற்கு ஏற்றாற் போல தாங்க இந்த ஆலயம் இருந்தது. நாங்கள் தரிசனம் முடிக்கும்போது கோயில் கோபுரத்தை பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருந்தது. அப்போ 6 மணி தாண்டிடுச்சு அப்படிங்கிறதுனால கோயில் கோபுரத்தில் விளக்கு போட்டுட்டாங்க. கோயில் கோபுரத்தில் லைட் போட்டதுக்கு அப்புறம் தாங்க கோபுரத்துக்கே ஒரு அழகு கிடைச்சது மாதிரி இருந்தது. நீங்களும் டைம் இருந்து அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்காசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு சென்று பயன்பெறுங்க. Thanks for வாட்சிங்.